நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் rajini ரசிகர். அனைவருக்கும் வணக்கம். இந்த இஎம் இசை வெளியீட்டு விழாவில் நான் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கலை. இந்த படத்தில் ஒரு பங்கு வச்சு பங்கு கொண்ட கலைஞராக தாங்க நான் கலந்துக்கிறேன். பாக்கியராஜ் சார்கிட்ட ஃபோனில் தான் அழைச்சேன். மனைவி சார்கிட்ட சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எந்த மறுப்பும் இல்லாமல் சார் ஒன்று வந்துட்டார்.
இவ்வளோ ஸ்லோவாக பேசுகிறது.
அதுக்கு ரொம்ப நன்றி சார். அதாவது சினிமாவை அந்த நேச்சா தான் அந்த பெருந்தன்மைலாம் இருக்கும். இப்போ இங்கே இருக்க எல்லாருமே நம்ம அழைச்சி வந்திருக்கவங்க தான். வெங்கடேஷ் சார் என் மனசு அழைச்சிச்சு, அது நம்ம மூலியமாக வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் நன்றி. ஐயா வெங்கடேஷ் சார் பேசும்போது பாக்கியராஜ் பாதிப்பெல்லாம் யாருமே படம் பண்ண முடியாதுன்னு சொன்னார். நான் இண்டஸ்ட்ரிக்கு அசிஸ்டண்ட்டாக வரக்கு முன்னாடியே ஒரு பாதிப்பு. இங்கே வந்து நிறைய பேர் என்னவாங்க, அவர் டிஸ்கஸில் உட்காரணும், அவரோட டிஸ்கஸ் பண்ணணும், அவரோட உட்காந்து பேசுகிறதே பாக்கியம் நினச்சிருப்பாங்க. நான் ஸ்கூலில் டென்த்து படிச்சுக்கிற டைம் நினைக்கிறேன். ஜெமினி சினிமாவில் ஒரு போட்டி வச்சிங்க சார், கதை போட்டி. அதில் வந்து இன்டர்வல் வரைக்கும் கதை சொல்லிடுவார் சார் ஒரு கதையில். அதில் ஒரு இதாக சொல்லியிருப்பார்ல, ஒரு படத்தில் வந்து இன்டர்வலுங்கிறது தான் ஒரு முடிச்சு. அந்த முடிச்சை எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக போடுறோமோ அந்த அளவுக்கு இன்டர்வல் ஓவராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் இந்த முடிச்சை அவுக்குறது, ஒவ்வொன்றும் அவுக்குறது தான் அடுத்து செகண்ட் ஹாஃப் திரைக்கதையாக சிறப்பாக அமையும்.
எப்பவுமே பேரரசு படம் அப்படி தான்.
ம்.
ஜெமினி சினிமாவில் இன்று வரைக்கும் கதையை முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் உள்ள கதை அங்கேயே முத முதல்ல சினிமாவுக்காக நான் கதை யோசித்தேன். முதல் சினிமாவுக்காக கதை யோசிக்க வச்சது பாக்கியராஜ் சார் தான். யோசித்து போட்டிக்கு எழுதி அனுப்புனேன். ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆமாம், இருந்தாலும் அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவுக்காக என்னை கதை எழு கதை எழுத வச்சது பாக்கியராஜ் சார் தான்.
பாக்கியராஜ் சாரை பற்றி இப்போது நிறைய பேர் பேசிட்டே இருக்கலாம். அவன் எப்படின்னா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், அப்புறம் இது மூ மூணு தான். முன்னெல்லாம் திரைக்கதை டைரக்ஷன் தான் இருக்கும். இந்த கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் இது மூணையும் போட்டால் தான் அவன் தான் முழுமையான டைரக்டரு அப்படின்னு ஒரு வந்துச்சு. டி ராஜேந்தர் ஒருத்தர், அப்புறம் சார், அதுக்கப்புறம் அந்த இது மூணையும் போடணும். கதை, வசனம் ஒருத்தர், திரைக்கதை, டைரக்ஷன் ஒருத்தர்னா அது டைரக்டருக்கு மதிப்பு இருக்காது. அப்போது ஒரு இயக்குனருக்கு மதிப்பை இழக்க செஞ்சது பாக்கியராஜ் சார் தான். அப்போ இப்போ மலையாளத்தை சொன்னீங்கல்ல, மலையாளத்தில் வந்து எப்படின்னா இப்போ தமிழ் ஃபீல்டு ஏன் அப்படி இருக்குது, மலையாள ஃபீல்டு ஏன் இன்னைக்கு சிறந்து விளங்குது அப்படின்னா, இங்கே ப்ரொடியூசர் என்ன பண்ணுறாங்க, ஒரு நான் பாக்கியராஜ் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு போய் நிற்கிறேன். ஆமாம், எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன்? பாக்கியராஜ் பத்து படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். முந்தானை முடிச்சு தூணு வச்சு டார்லிங் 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 நான் சொல்லிவிட்டு ஓகே ஓகே. ஒரு கதாசிரியர் ஓகே, பட்டுக்கோட்டை புலவர் கதை சாரோட கதை சார் நான் இயக்க போகிறேன் அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் ஒத்துக்க மாட்டாங்க. உனக்கு கதையே பண்ண தெரில, நீ என்னடா டைரக்டரு, அங்கே அடிவிட்டு போகிறோம். நான் ஒரு நாவலை தூக்கிட்டு போயிட்டு, சார் அந்த நாவல் நல்லா இருக்குது சார், இதை நான் படம் பண்ணலாம்னு இருக்கேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க. நீ யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்க? சார் நான் பாரதிட்ட அஞ்சாறு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். கதை இது இது நாவல் சார். யார் நாவல்? வேறு ஒரு கே நாராயணன் சாரோட நாவல் அப்படின்னு. நம்ப மாட்டாங்க. ஏன்டா ஃபஸ்ட்டு படம் உனக்கு கதையே ஒன்று தெரில, நீ என்ன உன்னை எப்படி டேரக்ஷன் கொடுக்குறது? தமிழ் பிடிச்சில சொல்கிறேன். இங்கே டைரக்டர்னா அவர் தான் கதை எழுதணும், அவர் தான் வசனம் எழுதணும், அவர் தான் திரைக்கதை எழுதணும், இப்போ அவர் தான் பாட்டு எழுதணும். நல்ல வேளை இடையில பாக்கியராஜ் வந்து இசையமைச்சிட்டாரு, பாட்டும் எழுதிட்டாரு, பாட்டு பாடிட்டாரு. அதெல்லாம் கொஞ்சம் மைண்ட் ஏற்றலை சார். இல்லைன்னா இப்போ வரவங்களாம் கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், பாட்டு பாடணும், நீ தான் டே டைரக்ஷன் இத்தனை இருந்தால் தான் உங்கள் டேரக்டர் ஒத்துக்கணும்னு ஆயிருக்கும். கொஞ்சம் அதில் தவிச்சிட்டோம். அதான் மலையாளத்தில் அப்படி இல்லை. மலையாளத்தில் இன்றைக்கும் ஒருத்தருக்கு டைரக்டருக்கு என்ன அனுபவம், ஜோஸ் ஒர்க் பண்ணியிருக்கியா, பாஸ்ட் ஒர்க் பண்ணியிருக்கியா, சித்திட்டு ஒர்க் பண்ணியிருக்கியா? அப்போ இந்த பெரிய டைரக்டர்கள்ட்ட ஒரு அஞ்சாறு ஒர்க் பண்ணியிருக்காருன்னா அந்த நம்பிக்கை ஃபஸ்ட்டு வந்துடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் சார் என்னோடய ஃப்ரெண்டோட கதை சார் இது சார் அப்படின்னா கதை டிபார்ட்மெண்ட் வேறு, டைரக்ஷன் அனுபவம் வேறு. அங்கே டைரக்ஷன் அனுபவத்தை பார்க்குறாங்க, கதையின் தன்மையை பார்க்குறாங்க. தனித்தனியாக பார்க்குறதுனால இன்றைக்கும் அந்த சொன்னீங்கள கண்டென்ட்டு கண்டென்ட்டு அந்த கண்டென்ட்டு இன்றைக்கி அங்கே ஜெயிக்குது. அதனால் சார் உங்களால் சார் எங்களுக்கெல்லாம் பாதிப்பு. எங்கள் கதை எல்லாத்தையும் கேட்குறாங்க நம்மள்கிட்ட. அப்புறம் கைக்குட்டை ராணி, தமிழ்நாட்டில் எல்லா குடும்பத்துக்கும் அவர் தான், அவங்க தான் ராணி. ஆமாம், தேவயானி மேடம். அவங்க நான் நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் தேவயானி மேடம். ஆமாம், ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ரொம்ப நான் அவங்க மேலே அவ்வளோ மரியாதை எனக்கு. ஆமாம், நான் எல்லாரும் பேசிட்டு சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும். அவ ஒரு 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 பெண்ணை பக்கம் மரியாதை வரணும், அவங்கள பார்த்து அவ்வளோ மரியாதை வரும். ஆமாம், காரணம் இன்னைக்குள்ள நடிகர்களுக்கெல்லாம் அவங்க ஒரு உதாரணம். ஃபஸ்ட்டு ஹோம்லியாக நடிக்க ஆரம்பித்து எல்லா வீட்டு எல்லா குடும்பத்துலேயும் தான் குடும்பத்து பெண்ணை பார்க்க ஆரம்பித்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்க பண்ண எல்லா படமுமே ஹோம்லி கேரக்டர் தான், குடும்ப பங்கான கேரக்டர் தான். எந்த ஒரு வகையுமே நம்ம ஒரு கவர்ச்சியை காட்டி ஜெயிக்கணும்னு ஒரு துளியோட நினைக்காத ஆட்சி தான் தேவயானி அவர்கள். நம்ம சில நடிகர்கள் என்ன பண்ணுறாங்க, குறை சொல்ல, ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது அவ்வளோ ஹோம்லியாக இருக்காங்க. அந்த ஹோம்லிக்காகத்தான் அந்த ரொம்ப ஹோம்லியாக இருக்காங்க, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க அப்படி இந்த ரசிகர் உருவாகுறாங்க. அந்த குடும்ப பாங்கான தோற்றத்துக்காகத்தான் ரசிகர் உருவாகுறாங்க. அதனால வெற்றி அடைகிறாங்க. ஒரு நாள் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க கவர்ச்சியை காட்டுறதுக்கு ஆர்வம் காட்டிடுறாங்க. ஒன்றே ஒன்று தீர்க்கமாக சொல்லணும், உங்களுடைய குடும்ப பாங்கான தோற்றத்திற்கும் நீங்கள் ஏற்று நடிக்கிற குடும்ப பாங்கான அந்த கேரக்டரையும் கவர்ந்து தான் ஒரு ரசிகர் கூட்டம் வரும்போது நீங்கள் கவர்ச்சியாக நடித்தா அவங்களுக்கு பிடிக்காது, அதை ரசிக்க மாட்டாங்க. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கங்க. எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி பார்க்கும்போது அது கவர்ச்சியை காட்டினா எப்படி பிடிக்கும்? அப்போ நீங்கள் குடும்ப பாங்கான தோற்றம் உங்களுக்கு இருக்குது, அதனால உங்களுக்கு ரசிகர் உருவாயிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் உங்கள் குடு அவங்களோட குடும்ப பெண்ணாக பார்க்குறாங்கன்னா கடைசி வரைக்கும் காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றி இன்னைக்கு மரியாதைக்குரிய ஒரு பெண்மணியாக திகழ்கிறவர் தான் தேவயானி அவர்கள்.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் rajini ரசிகர். நான் முத முதல்ல ஒரு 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 நடிகைக்கு ரசிகர் ஆனதுன்னா எந்த நடிகை எனக்கு பிடிச்சதுன்னா அமலா. ஆமாம், ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மைதிலி அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அவ்வளோ ஹோம்லியாக இருப்பாங்க, எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் தொடர்ந்து வேலைக்காரனாக இருக்கட்டும், நிறைய அப்புறம் மம்முட்டி சாரோட படம் பண்ணாங்க, எல்லா படமும் அவ்வளோ ஹோம்லியாக. அந்த ஹோம்லியாக இருக்காங்கிறதுக்காகவே நான் அவங்க அவங்களுக்கு ரசிகர் ஆகிட்டேன். நான் ஒரு படம், அந்த படத்தில் பார்த்தா மாடர்ன் ட்ரெஸ் போட்டாங்க. அது பரவாயில்ல, ஓகே, மாடர்ன் ட்ரெஸ் போட்டாங்க, பரவாயில்ல. ஒரு டாப் டிஷர்ட் ஒன்று போட்டு அவங்கள ஓட விட்றாங்க. ஓட விட்டாலும் பரவாயில்ல, high speed shot. Director Amala அவர்களை ஹை ஸ்பீடில் மேலே ஓட விட்டு அவங்க ஒரு கவர்ச்சியை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் எனக்கு பிடிக்கல, எனக்கு வெறுப்பாக இருக்குது. ஏன்னா நான் ஹோம்லிக்காக தான் அவங்கள பார்த்துருக்கேன். அப்போ அவங்க ஹோம்லியாக பார்க்குற ஒரு ஆர்டிஸ்ட்டை போய் நீங்கள் செக்ஸாக காட்டும்போது, கவர்ச்சியாக காட்டும்போது அது மனசு ஏற்றுக்கொள்ளாது. இதை நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு புரியாமல் கவர்ச்சியாக காட்டினா தான் நிலைச்சி நிற்கணும்னு நினைக்கிறாங்க. என்னைக்கு கவர்ச்சியை காட்டுறீங்களோ அன்னைக்கு தளர்ச்சியாகும் மார்க்கெட். அதுக்கும் சில ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு அதுதான் மூலதனமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த உடல் வாக்குக்கும் அவங்க அவங்க கவர்ச்சி இது க கவர்ச்சிக்காக மட்டும்தான் டேரக்டர் கூப்பிடுவாங்க. அவங்க நடிச்சு போட்டோம். ஹோம்லி அவங்கள யாராவது பா உங்க ஹோம்லிக்கு லுக்குக்காக, குடும்ப பாங்கான தோற்றத்துக்காக உங்களை ரசிக்க ஆரம்பித்தாங்கன்னா கடைசி வரைக்கும் அதை கடைப்பிடிங்கள். அப்போ தான் தேவயானி மாதிரி இன்றைக்கும் பேசப்படலாம். ஆமாம். அப்புறம் இயக்குனராகவும் ஆயிட்டாங்க. கைக்குட்டை ராணி இயக்குனர், வாழ்த்துக்கள் மேடம். ஆமாம். ஆர்டிஸ்ட் நடிகைகள் வந்து முதல்ல பானுமதி அம்மா வந்து இயக்குனர் ஆனாங்க. அப்புறம் லட்சுமி மேடம் இயக்குனர் ஆனாங்க. அப்புறம் ஸ்ரீபிரியா மேடம் இயக்குனர் ஆனாங்க. லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் இயக்குனர் ஆகியிருக்காங்க. நிறைய நடிகர்கள்லாம் இயக்குனராகி வெற்றி அடைஞ்சிட்டாங்க. பானுமதியா பானுமதி அம்மா இயக்குனராக வெற்றி அடைஞ்சாங்க. லட்சுமி அம்மாவும் இயக்குனராக வெற்றி அடைஞ்சாங்க. ஸ்ரீபிரியா மேடமும் இயக்குனராக வெற்றி அடைஞ்சாங்க. அதே மாதிரி அந்த வருஷத்தில் இந்த கைக்குட்ட ராணியும் மகாராணியாக உருவாக வேண்டும். அந்த அந்த ராணிக்கு ஒரு வெற்றி கிரீடம் தலையில் சூட்ட வேண்டும். வாழ்த்துக்கள் மேடம். Thank you. அப்புறம் இந்த மேடையில்.